இல்ல.
சூப்பரான ஒரு veg fried rice and gobi Manchurian எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கார்லிக், சாப்டு கார்லிக் போட்டுக்கோங்க. அதை லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் போட்டுக்கோங்க. ஆனியனும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு எந்தெந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேரட், பீன்ஸ் அண்ட் முட்டைக்கோஸ் போட்டிருக்கேன். போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஹைலேயே இருக்கணும் இதுக்கெலாம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கேற்ற சால்ட் போட்டுக்கோங்க. ரைஸ்க்கு நான் சால்ட் போட்டு வேக வச்சுருக்கேன். இது வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும். இது ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது. வெஜிடபிள்ஸு க்ரன்ச்சியாக இருக்கணும் நல்லா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் ஒரு 70% வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் பாயில் பண்ணி போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பர், சோயா சாஸ் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு veg fried rice ready. Gobi மஞ்சூரியனுக்கு Blanch பண்ண காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரைஸ் ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க, cornflour, maida, pepper and salt add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயிலை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிடணும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மஞ்சூரியன் எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கோங்க, கார்லிக் போட்டுக்கோங்க. கார்லிக்கை நல்லா டாஸ் பண்ணிவிட்டு இதுவுமே நீங்கள் ஹை ஃப்ளேமில் தான் பண்ணணும். அப்போ தான் அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும். ஸோ கார்லிக் நல்லா டாஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ ஆனியனையும் சாட்டே பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெல் பெப்பர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பெல் பெப்பர்ஸ் ஆட் பண்ணல. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து red chilli sauce add பண்ணுறேன். அடுத்து சோயா சாஸ், அப்புறம் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஹைலே தான் இருக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் தண்ணி ஊற்றி கலந்து அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாஸ் வந்து நல்லா திக்கானோடனே பொரிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி. இதை நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ம். இல்ல.
Simple veg fried rice and cauliflower Manchurian. Thank you.